நல்ல வேலை அமைய பரிகாரம் சொல்லுங்கள். நீண்ட நாட்களா ஒரு வேலையில இருக்கோம், அந்த வேலையில எங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்க மாட்டேங்கிறது, உடலால வேலை வாங்கிக்கிறாங்க, ஆனா எனக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது. நல்லா படிச்சிருக்கேன், ஆனா அந்த படித்த படிப்புக்கு ஒரு நிறைவான ஒரு சொல்யூஷன் இல்லை. சனிக்கிழமையில குறைந்தது ஒரு 7 சந்நியாச புருஷர்கள், சிவனடியார்கள் அல்லது ஆலயத்தில் யாசகம் வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு உணவு உங்களால் முடிந்தவரை. அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதமாக இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க பிள்ளைகள்லாம் வெளிநாடுக்கு ஒரு நல்ல காலேஜ்ல ஒரு சீட் வேணும், நல்ல லைஃப் தேவைப்படுது, போய் அங்கேயே செட்டில்ட் ஆகணும், வளரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஆலயம் அதற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு. இந்த ஆலயத்திலும் நான் மேற் சொன்ன பரிகாரங்களை செய்யலாம். அங்க குரங்குகள், யானை கிடையாது, குரங்குகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை நீங்க செயல்படுத்தினீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வந்து சேரும்.
வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. பொதுவா நாம தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நல்ல வேலை அமைய பரிகாரம் சொல்லுங்கள். நீண்ட நாட்களா ஒரு வேலையில இருக்கோம், அந்த வேலையில எங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்க மாட்டேங்கிறது, உடலால வேலை வாங்கிக்கிறாங்க, ஆனா எனக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது. நல்லா படிச்சிருக்கேன், ஆனா அந்த படித்த படிப்புக்கு ஒரு நிறைவான ஒரு சொல்யூஷன் இல்லை. இப்படி வேலை சார்ந்த குழப்பங்கள் எத்தனையோ இருக்கிறது. வயதுக்கும் வேலைக்கும் வருமானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் யார் அப்படின்னா சனி பகவான் அதிகம் தோஷம் அடைந்திருக்கிறது தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். இப்ப சனி பகவான் தோஷம் அடைந்திருக்கிறார் அப்படின்னா சனியோடு கேதுவின் பார்வையோ சந்திரனின் பார்வையோ இருக்கிற பொழுது அந்த வேலை அடிக்கடி மாறிக்கிட்டு இருக்கும், நிலையா இருக்காது. அதுல நிறைய நம்ம சிக்கல் பண்ணுவோம், நமக்கு வருமானம் என்பதே கிடைக்காது, நிறைய கடன் சுமைக்கு ஆளாகி இருப்போம். இதுல இருந்து நாம விடுதலை அடையணும். அல்லது சனி வக்ரமாகி சந்திரனோட தொடர்பாக இருந்தாலும் இதே பிரச்சனை தான். இதுல இருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படின்னா, இந்த கேதுவையும் சந்திரனையும் நம்ம என்ன பண்ணணும்னா சந்தோஷப்படுத்தணும். அப்போ கேதுவின் வடிவாக இருக்கக்கூடிய ஜீவராசிகளை நாம மகிழ்வித்தாலே போதுமானது. அப்ப கேதுவின் வடிவாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, யானை கேதுவினுடைய அம்சம், அதற்கு அடுத்தபடியா குரங்கு கேதுவினுடைய அம்சம். அதற்கு அடுத்தபடியா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா மீன்கள் கேதுவினுடைய அம்சமாக வருகிறது. ஒரு மனிதன் கேது திசை நடந்தாலும் சரி, அல்லது கேதுவால் அதிகம் பாதிக்கப்பட்டு தொழில் வாழ்க்கை முடங்கி இருந்தாலும் சரி, இந்த மூன்று ஜீவராசிகளுக்கு சனிக்கிழமை தோறும் யானையா இருக்கலாம், குரங்கா இருக்கலாம், மீன்களா இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா சந்நியாச புருஷர்களாக இருக்கலாம். சந்நியாச புருஷர்கள், சிவனடியார்கள், யாசகம் பெறக்கூடிய நிலையில் யாசகத்தை மட்டுமே வாங்கி வாழ்வியலை இறைவனுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கும். அப்போ சனிக்கிழமைகள்ல நீங்க இந்த ஜீவராசிகள்ல குறிப்பா யானைக்கு கரும்பையும் குரங்குகளுக்கு வந்து சிவப்பு நிற பழங்களையும், ஆப்பிள் பழம், மாதுளை பழம், வாழைப்பழம், வாழைப்பழம் மஞ்சள் நிறம், பட் இதை மூணையுமே சேர்த்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன்களுக்கும் இந்த சிவ மாதுளை முத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதுளை முத்துக்களை குளங்கள்ல போட்டு அந்த மீன்களை சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில குறைந்தது ஒரு 7 சந்நியாச புருஷர்கள், சிவனடியார்கள் அல்லது ஆலயத்தில் யாசகம் வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு உணவு உங்களால் முடிந்தவரை, அந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதமாக இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. தயிர் சாதமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பருப்பு சாதமாக இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்ல அறுசுவையும் சேர்ந்த உணவை தான் நாங்க வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கி கொடுக்கலாம். இவ்வாறு தொடர்ந்து செய்கின்ற பொழுது உங்களுடைய வேலையில நீங்க மேன்மை அடைஞ்சிட்டு இருக்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. உங்களுடைய மூளை ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுறத கண்கூடாக பார்ப்பீங்க. அதற்கு அடுத்தபடியா இந்த மாதிரி வேலையில பிரச்சனைகள் இருப்பவர்கள் என்ன பண்ணலாம்? தினசரி தினசரி வழிபாடாகவே என்ன எடுத்துக்கலாம்னா சூரிய நமஸ்காரத்தை தினசரி வழிபாடாக எடுத்துக்கலாம். ஏன்னா வேலையில மேலதிகாரியால உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அதற்கு மிக முக்கியமான விஷயம் வந்து சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரம் நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு தலைமைத்துவ பண்புகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். 6 ஆதார சக்கரங்களும் மிக சிறப்பாக இயங்கும். இல்லைங்கய்யா இதுக்கெல்லாம் எங்களுக்கு டைமே இல்லைன்றவங்க சனிக்கிழமை இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணினா போதும். இந்த வேலை கிடைப்பதற்கு ஏதாவது பர்டிகுலரா நல்ல ஆலயங்கள் இருக்கிறதா, இந்த ஆலயத்திற்கு போனா மாற்றங்கள் உண்டா அப்படின்னா அதற்கும் ஒரு ஆலயம் இருக்கிறது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க திருமுருகன் பூண்டி அப்படின்னு திருப்பூர் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. இங்க முருகப்பெருமான் என்ன பண்றார் அப்படின்னா மிகப்பெரிய வரங்களை வாரி வாரி வழங்குகிறார் திருமுருகன் பூண்டியில. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் அந்த ஆலயத்தில் சுயம்பாக வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்திற்கு நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லுகின்ற பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை அமையும்.
வெளிநாடு சார்ந்த முயற்சிகளில் வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுல எங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், வெளிநாட்டுல போயிட்டு நல்லபடியா எங்களுக்கு செட்டில்ட் ஆகணும், பாஸ்போர்ட், விசா, இந்த மாதிரி எந்த சிக்கல்கள் இருந்தாலும் நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல திருமுருகன் பூண்டியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய முருகநாத சுவாமி, இறைவன் பெயர் என்னன்னா இறைவன் சிவபெருமானுடைய பெயர் முருகநாத சுவாமி. எப்படி ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமியோ இங்க இருக்கக்கூடிய இறைவன் பெயர் முருகநாத சுவாமி. ஏன்னா முருகப்பெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்கணுன்றதுக்காக சிவபெருமானை பூஜித்ததினால் முருகன் பூஜித்த இறைவன் முருகநாத சுவாமி என்ற ஒரு பெயரோடு இறைவன் இங்கு அழைக்கப்படுகிறார். இந்த இறைவனை நீங்க வழிபாடு செய்து அந்த ஊர்ல என்ன இருக்குன்னா பக்கத்துல கேது பகவானுடைய சன்னதியும் இருக்கிறது. சோ அந்த கேது பகவானையும் இங்க இருக்கக்கூடிய இறைவன் முருகப்பெருமான் இறைவியாரையும் நீங்கள் சேர்ந்து வழிபட்டு நீங்க வேலை சம்பந்தப்பட்டு எது முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வெளிநாடு தொடர்புகளுக்கு இது 100% வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆலயம். உங்க பிள்ளைகள்லாம் வெளிநாடுக்கு ஒரு நல்ல காலேஜ்ல ஒரு சீட் வேணும், நல்ல லைஃப் தேவைப்படுது, போய் அங்கேயே செட்டில்ட் ஆகணும், வளரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த ஆலயம் அதற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு. இந்த ஆலயத்திலும் நான் மேற் சொன்ன பரிகாரங்களை செய்யலாம். அங்க குரங்குகள், யானை கிடையாது, குரங்குகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை நீங்க செயல்படுத்தினீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். அதனால இந்த தொழில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் நிச்சயமாக நான் சொன்ன இந்த பரிகாரங்கள்லாம் மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நல்ல தகவல். அடியனோடு தினசரி நேரடி தொடர்பில் இருப்பதற்கு புதிதாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். இதில் தினசரி அடியனுடைய அனுபவ குறிப்புகளை நான் அதில் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன் கட்டுரை வாயிலாக. நீங்க அதை தெரிந்து பயனடைந்துக்கலாம். கீழே அந்த வாட்ஸ்அப்போடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. நன்றி.